இழந்ததை அறியுங்கள், இதயம் தெளியுங்கள். இறைவனிடம் இழந்தது எல்லாம் திரும்பத் தா எனக் கேட்டேன். நீ இழந்தது எவை என இறைவன் கேட்டான். ஒன்றா இரண்டா பலவும் இழந்திருக்கின்றேன், கணக்கில்லை என்றேன். சொல்லு என்றார் இறைவன். கால மாற்றத்தால் இளமையை இழந்தேன். கோலம் மாறி அழகையும் இழந்தேன். வயதாக உடல்நலம் இழந்தேன். இப்படி எதை எதை என்று எடுத்துச் சொல்ல நான் இறுதியில், இறைவா, நான் எதையெல்லாம் இழந்தேனோ அதையெல்லாம் மீண்டும் தா என்றேன். அதைக் கேட்ட இறைவன் அழகாக சிரித்தான். கல்வி கற்றதால் அறியாமையை இழந்தாய். உழைப்பின் பயனாய் வறுமையை இழந்தாய். உறவுகள் கிடைத்ததால் தனிமையை இழந்தாய். நல்ல பண்புகளால் எதிரிகளை இழந்தாய். இதுபோல சொல்ல இன்னும் பல உண்டு. இப்படி நீ பலவற்றை இழந்து பெற்றதையும் திருப்பி எடுத்துக் கொள்ளட்டுமா என்றார். திகைத்தேன். இழப்பின் மறுபக்கம் எதுவென்று உணர்ந்தேன். வாழ்க்கையின் ஓட்டத்தில் இழப்பும் ஒரு பேறுதான். இழந்ததை அறிந்தேன். இதயம் தெளிந்தேன். இறைவனும் மறைந்தான்.